மரியாதைக்குரிய பெரியோர்களே, வியாபார பெருமக்களே, அந்த கனவை கலை வாழ்க பல்லாண்டு என்று கூறி ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்து விடைபெறலாம் என நினைக்கிறேன். நேற்றைய முந்தைய தினம் இந்தியாவின் பாரத பிரதமர் அவர்கள் தூத்துக்குடியில் ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு வந்தார்கள். அந்த அரசு நிகழ்ச்சி எங்கே நடக்கிறது என்றால் தமிழகத்தில் நடக்கிறது. தமிழகத்தில் நடக்கின்ற அந்த அரசு நிகழ்ச்சியிலே தமிழரின் பண்பாடு என்ன என்று தெரியாமல், நம்முடைய பண்பாடு என்ன, எதிரியாக இருந்தவனும் நம் வீட்டு வாசலுக்கு வந்தால் வாங்க என்று கேட்கின்ற மரியாதைக்குரிய தமிழ் சமுதாயம் எங்கள் தமிழ் சமுதாயம். அதை கூட அந்த மோடி அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. அரசு விழா, அந்த அரசு விழாவிலே நீங்கள் அழைக்கப்பட்டாலும் பெறாவிட்டாலும் எங்கள் மாநிலத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் அங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயரை சொல்வதற்கு கூட உங்களுக்கு தகுதி வரவில்லை, அருகதை தகுதி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மாநில ஒரு இந்தியாவின் பிரதமர், ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு வரும்போது அந்த மாநிலத்தினுடைய அரசை மதிக்க வேண்டுமா வேண்டாமா? பேரை சொல்ல மறைவு மறந்து விட்டீர்கள், பரவாயில்லை. வந்தவர்களை அழைக்கவில்லை, பரவாயில்லை. தூத்துக்குடியில் வந்து நீங்கள் உரையாற்றுகின்ற போது இந்த மண்ணின் பெருமையை சொல்ல வேண்டும். யாரை சொல்ல வேண்டும்? வ உ சியை சொல்ல வேண்டும், வீரபாண்டிய கட்டபொம்மனை சொல்லலாம், இன்னும் பிற பல தலைவர்கள் சுதந்திரக்காக போரிட்டவர்களை சொல்லலாம். நீங்கள் என்ன பேசிவிட்டு செல்லுகிறீர்கள்? என்ன பேசியிருக்கிறீர்கள்? தரணி போற்றும் தாமரை உரையை கூட உங்களுக்கு மறந்துவிட்டது, எழுதி தரவில்லை. தாமரையும் கங்கையை பற்றி பேசுகிறீர்கள். திருச்செந்தூரில் வீட்டில் இருக்கிற முருகப்பெருமான், அவரை சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் வரலாறு சொல்லுகிறது, சுக்குக்கும் மிளகுக்கும் மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. அப்படிப்பட்ட முருகப்பெருமானையே, அந்த முருகனையே நீங்கள் பாசித்த கொள்ளையை செல்கிறார் பாரத பிரதமர். அதை குறிப்பிடமா வேண்டாமா? ராமருக்கும் தமிழகத்துக்கும் என்ன சம்பந்தம்? வடநாட்டுக்காரன் கும்பிடுறான், நான் என் பேர் கிளம்புதான். இங்க எவனா ராமரை பூஜை பண்றான்னு சொல்லுங்க பாப்பா. அழகான சேது சமுத்திரம் வச்சுட்டான். ராமர் பாலா இருக்கு, இவன் கண்டுபிடிக்கல. நாசா விண்வெளி மன்றம் கண்டுபிடிச்சு சொன்னதுனால அந்த திட்டத்தை நிறுத்தி வச்சுட்டீங்க. உங்களை குறை சொல்ல விரும்பவில்லை. உங்கள் கூடி அழைகிறாரே ஒரு அண்ணாமலை என்ற ஒரு பைத்தியம், அந்த பைத்தியம் சொல்லணும். நீங்க தமிழ்நாட்டுக்காரங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை குறித்து பேசுங்கள், அவங்களுக்கு ஆதரவாக பேசுங்கள். நீங்கள் ஆளுங்கட்சி கட்சி நண்பர்களை அவர் ஜெயிலுக்கு போயிருவாரு. உங்க அப்பாட்ட போய் சொல்லு, ஜெயில் என்ன எங்களுக்கு புதுசா? எங்க மந்திரி இன்னைக்கு இருப்பாரு, நாளைக்கு ஜெயில இருப்பாரு. எங்க நகர செயலாளர் இன்னைக்கு இருப்பாரு, நாளை நாளைக்கு ஜெயில இருப்பாரு. ஜெயில பத்தி கேளுங்க. காயல்பட்டினம் டீக்கடை கணபதி சவால் விடுறேன். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி எங்களுடைய முத்தமிழ் அறிஞர், உரிமை எங்களுடைய உயிரினும் மேலான தலைவருடைய அன்பு மகன் அடிமலையார் போட்டுடுறாங்க. உங்க பிரதமர் மோடியை கூட்டு வந்து போட்டியில சொல்லி பார்ப்போம், ஜெயிச்சு வைக்கிற பார்த்துக்கோ, ஜெயிச்சு வைப்பா பாப்போம். தமிழிசை சவுந்தரராஜன் நான் மேடை சொன்னேன், கடல்ல தாமரை மலராது, அது ஒருபோதும் மலராது, சூரியன் தான் உதிக்கும் சொன்ன. இன்னைக்கு தமிழிசை எங்கேயோ இருக்கிறாங்க. என்ன சவால் விடுற? உன்னுடைய சிபிஐ அமலாக்கத்துறைக்கு நாங்க பயந்துருவோமா? ஒரு செந்தில் பாலாஜி போனா ஆயிரம் செந்தில் பாலாஜி, ஒரு கணபதி போனா கணபதி பின்னால் இன்னும் நூறு பேர். எங்க அரசியல் வரலாறு உனக்கு தெரியல. அரசியல் வரலாறு அண்ணாமலை மோடிக்கு சொல்லி கொடுங்க. திமுக இன்னைக்கு நேற்று வந்த கட்சி இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கம் சாதாரண இயக்கமா? நாங்க சந்திக்காத தலைவரே கிடையாது. ஏ நாங்க இந்திராவை எதிர்த்தாலே மிஸ்ஸா கைதி என்கின்ற பட்டத்தோடு வந்த தலைவர் ராஜாஜி எதிர்த்திருக்கோம், பட்டாச்சாரி இருக்கோம், அண்ணாவை எதிர்த்திருக்கோம், காமராஜர் எதிர்த்திருக்கோம். நாங்க எதிர்க்காத ஆளே கிடையாது. எங்களை எதிர்த்தவன் எல்லாருக்குமே மலர் வளையம் வைச்ச ஒரே கட்சி யாருன்னா நாங்க தான். மலர் வைக்க வைக்க பிறந்த கட்சிதான். கடைசியில் மோடி ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, அதுதான் எனக்கு மிகப்பெரிய வேதனை. ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு மாநிலத்துக்கு வராரு, அந்த மாநிலத்துக்கு கட்சியை அழித்து விடுவேன் அண்ணாமலை சொல்லிடு. எங்களை அழிச்சிடணும்னு சொன்னவனுக்கெல்லாம் மலர் வளையம் வைக்கிற கட்சி திமுக. கடைசியா கூட இப்போ ஒருத்தருக்கு இறுதி சடங்கு நடத்துறோம். எங்களை ஏற்றவன் எல்லாத்துக்கும் அதான். எங்களை ஏற்று கட்சி சொன்னோம்னா சொல்லிடுவான் திமுக இல்லாம போயிடலாம், உன் கட்சி இல்லாம போகண்டா. நான் தைரியமா மட பஜார்ல இருந்து பேசுவேன், திமுக அழியிற இயக்கங்க இந்த உலகம் இருக்க வரைக்கும் இருக்கும். நான் யாருக்கு மலர் வைக்க மூட்டை பூச்சியை நசுக்குவே மாதிரி நசுக்க சொன்ன ராஜாஜிக்கு நினைவு மட்டும் வச்சது என் தலைவர் தான். ராஜாஜிக்கு மட்டுமா வச்சோம், பத்தாச்சாரியா காமராஜுக்கு வச்சோம். நாட்டில எங்களை எதிர்த்த எல்லா தலைவருக்கும் நினைவு மண்டம் வச்சது நாங்க தான். நான் தான் சொல்றேன், மலர் வளையம் வைக்க பிறந்த கட்சி திமுக. நான் சொல்லியிருக்காரு மோடி, நான் சொல்லக்கூடாது, திமுக அழிஞ்சிருவான், அழியும் அழியும். உங்க அப்பன் சொப்பனத்தில் நினைக்காது. திமுக நான் சாதாரண கட்சியா? இன்னைக்கு அண்ணா திமுக இருக்க பூரா எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி வச்ச ஆள் கிடையாது. வர்றவெல்லாம் இன்னைக்கு அண்ணா திமுக இருக்கான். யார் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் ஆரம்பிச்சோன்னா எனக்கு அப்ப வந்து நான் ஒரு நல்ல இளைஞர், உங்க கட்சி இனிமே இருக்காதுன்னா பதிமூணு ஆண்டு காலம் ஆட்சிக்கு வரல. அது ஒண்ணுதான். எம்ஜிஆர் எண்பதுல முப்பத்தெட்டு இடத்துல மண்ணை கவ வச்ச திமுக மறந்து வர எங்க அரசியல. எம்ஜிஆர் எண்பதுல நாற்பது தொகுதி நானூறு முறை ரவுண்ட் அடிச்சாரு. ரெண்டே தொகுதி தான் ஏடிஎம்கே. முப்பத்தெட்டுக்கு வெற்றி கொடி நாட்டியது என் தலைவர் கலைஞர்.
அதே ஜெயலலிதா எந்த மேடையிலும் தலைவர் சொல்வார், அம்மையார் வாய் கொழுப்பு, தீய சக்தி கருணாநிதியை நாட்டை விட்டு அனுப்பி வேண்டாம், பைத்தியார பயில எடுத்தா என்ன? ஆமா ஆமா அண்ணா, இன்னைக்கு மூணு நாளா வருது உன் வண்டவளா. பூவத்தூர்ல நீங்க போட்ட டான்ஸ் ஒவ்வொரு எம்எல்ஏயும் இது ஒண்ணு போதும். வாட்ஸ்அப்ல அப்படியே வச்சிருக்கேன், வாட்டர் பாட்டில கையில வச்சுட்டு அவ்வளவு பேரும் குமாரம் போடுறான். எம்எல்ஏ வெக்கமா இல்ல, வேட்டி சட்டை இல்லாம தாலி அன்றாயிரம் போட்டுட்டு ஏழாயிரம்னா உங்களை சுட்டே இருப்பான். அதுல ஒரு மானங்கிட்ட பையன் கேட்டானா, எழுபது வயசு ஆகுது அவனுக்கு, திரிசாதான் வேணும். ஏ குடிமா வெக்கமா இல்ல உங்களுக்கு? நீங்கள அரசியல்வாதி நோட்லன் பண்ணி ஓட்டு கேட்டுவியா? எங்களை எழுத்து கேப்பியா நீ? நாற்பது நாங்க தான் தமிழ்நாட்டுல எங்க கூட்டணி தான் ஜெயிக்கும். உன் வந்தவெல்லாம் இப்ப பேப்பர் இதோ வந்துகிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சிங்கஸ்டோர் முன்னாடி அண்ணா திமுக நிலைமை என்ன, அண்ணா திமுக தொண்டர் எப்படி இருக்கான், எங்க சூரன் அடிக்கடி சொல்வாரு, கலவை நான் சொல்லாங்கன்னு சொல்ல வேண்டிய காலகட்டம். அன்னைக்கே சொன்னேன், சின்னம்மா பெரியம்மா உங்களால இந்த கட்சி சீரழிஞ்சது என்ன என்னம்மா, நாங்க கொரோனா செலவா பூவத்தூரை சொல்லி அளவா இப்ப வருது, யூஓபிஎஸ் சொல்லி அளவா, இபிஎஸ் சொல்லி அளவா, அல்லது ஒன்ன நினைச்சு அளவா, நான் என்ன நினைச்சு அளவான்னு சொல்லி மூளை முடுக்குல துண்டை போட்டுட்டு அதிமுக புலம்பிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கே சொன்னேன், இன்னைக்கு வருதா? அவன் எம்எல்ஏ சொல்றான், வி எஸ் ராஜா கருணாசாம் புரோக்கரு பத்துக்கு மேட்ட நடிகை கூட்டு போனான், நீ எப்ப ரோட்ல ஓட்டு கேட்ப? என்ன மாதிரி திமுக காரன் ஒருத்தர் இருக்குன்னு இல்லையோ, உங்களை சந்தி சிரிக்க வைக்காம விட மாட்டோம். மீண்டும் பேசுவதற்கு வாய்ப்பு ஆர்வம் இருக்கிறது, வேகம் இருக்கிறது. எங்க நேரம் அப்பயே சொல்லிட்டாங்க, கொடியேற்றணும், நிறைய பங்கன் இருக்குது, மூணாம் தேதி ஒரு மேடை இருக்கு வாவு சித்திரம்ல. எங்க செயலாளர் எனக்கு அனுமதி தந்தா ஒரு மணி நேரம் பேசுவேன். அந்த வாய்ப்பை அவரை தரணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயம், சிஏன்னு ஒரு சட்டம் பார்லிமெண்ட்ல பாஸ் ஆயிட்டு அதிமுக சட்டம் போகுது, மேல் சபைக்கு அந்த சட்டம் போகுது. மேல் சபையில ஆதரவு எவ்வளவு தெரியுமா? நூத்தி இருபத்தஞ்சு. எதுக்கு எவ்வளவு தெரியுமா? நூத்தி அஞ்சு. இந்த அதிமுக பதிமூணு பேரும் மாற்றி போட்டிருந்தா நூத்தி பதினெட்டு வாக்குகள் வாங்கி அந்த சிஏ சட்டம் தோத்திருக்கும். அதை செஞ்சு போட்டு ஒரு முஸ்லிம் மாநாட்டுல அங்க போய் நின்னுக்கிட்டு சிறுபான்மையினருக்கு நான் பாதுகாவலர், நான் பாதுகாவலர். அங்க போய் கையெழுத்து போட்ட யாருன்னா பல்லு பழனிசாமி. உங்க அப்பா சிஏக்கு கட்ட மாட்டான், எப்பவுமே கேட்க மாட்டோமா? யாரை ஏமாத்த பார்க்க? தளபதி மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும், காயில் படுத்த ஒரு ஓட்டு உள்ள விடாம ஆக்கிடுவேன்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்பவுமே நமக்கு வரக்கூடிய தேர்தல் மாதிரி இல்லை. மீண்டும் மோடி பிரதமர் ஆவாரானால் இந்தியாவில் இருக்கிற முப்பத்தோரு மாநிலமும் துண்டாடப்படும், அவர்களுடைய மொழி நிலம் பாதிக்கப்படும். இப்ப நாலு நாளைக்கு முன்னால ராஜஸ்தான்ல ஒரு செய்தி வந்திருக்கு பார்த்தேன். ராஜஸ்தான்ல அவங்க மொழி ராஜஸ்தானி. இந்த மோடி ஒரு சட்டம் போட்டிருக்கான். என்ன மொழி தெரியுமா? இந்தி மொழி தான் தாய்மொழி. இங்க மட்டும் தளபதி பிறக்கல, கலைஞர் இல்ல, அண்ணா இல்ல, தந்தை பெரியார் இல்லைன்னா இதே நிலைமை நமக்கு வரும். கொஞ்சம் பேசும் தாய்மொழி அகற்றப்படும். அது நினைவில் வைத்துக் கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய வெற்றி சின்னமான உதய சூரியனுக்கு முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.